102வது கொஸ்டின் பாருங்கள். அமுதா ஒரு வேலையை 18 நாளில் முடிக்கிறாங்க. 18 நாளில் அமுதா ஒரு வேலையை முடிக்கிறாங்க. அஞ்சலி அமுதாவை விட நெய்வதில் 2 மடங்கு திறமைசாலி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து நெஞ்சாங்கன்னா அந்த வேலையை, அந்த சேலையை எத்தனை நாளில் நெஞ்சு முடிப்பாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவ்வளோதான். அதாவது அமுதா என்ன பண்ணுறாங்க, அமுதா ஒரு வேலையை 18 நாட்களில் முடிக்கிறாங்க, 18 டேஸில் முடிக்கிறாங்க அப்படின்றாங்க. அஞ்சலி, இந்த வார்த்தை தான் முக்கியம். ரெண்டாவது என்ன பாருங்க, அஞ்சலி வந்து அமுதாவை விட, அஞ்சலி அமுதாவை விட 2 மடங்கு திறமைசாலி அப்படின்றாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, அமுதா ஒரு வேளை பார்த்தா அஞ்சலி 2 வேளை பார்ப்பாங்க, அமுதா 2 வேளை பார்த்தா அஞ்சலி 4 வேளை பார்ப்பாங்க, அமுதா 3 வேளை பார்த்தா அஞ்சலி 6 வேளை பார்ப்பாங்க. இதுதான் கான்செப்ட். ஏன்னா அமுதாவை விட 2 மடங்கு திறமைசாலி, அமுதா பார்க்குற வேலையை விட 2 மடங்கு அஞ்சலி பார்க்க போகிறாங்க அப்படின்ற போது நீங்களே பாருங்கள். இப்போ என்ன பண்ணுறேன், எக்ஸாம்பிள் என்ன எடுத்துக்கிறேன்னா, அமுதா ஒரு வேளை பார்க்குறேன்னு எடுத்துக்கிறேன். அமுதா ஒரு நாளைக்கு ஒரு வேளை, 1 ஒர்க் பர் டே அப்படின்னா கண்டிப்பாக அப்போ என்னது, அஞ்சலி வந்து என்ன பண்ணுவாங்க, அஞ்சலி 2 வேளை பார்ப்பாங்க, 2 ஒர்க்கு பர் டே. கரெக்டாக? அஞ்சலி 2 ஒர்க்கு பார்ப்பாங்க, அப்போ 2 ஒர்க்கு பர் டே அப்படின்ற போது நீங்களே கனெக்ட் பண்ணுங்களேன். இப்போ என்ன வரும் பாருங்க, அமுதா ஒரு நாளைக்கு ஒரு வேளை, அஞ்சலி ஒரு நாள் 2 வேளை அப்படின்னு சொல்லியாச்சு. ஓகேங்களா? இப்போ மொத்தமாக எவ்வளோ வேலை பார்க்கணும் அது முக்கியம். மொத்தமாக பார்க்க வேண்டிய வேலை எவ்வளோன்றது ரொம்ப முக்கியம். சரிங்களா? இப்போ பாருங்கள், அமுதா அந்த வேலையை 18 நாளில் முடிக்கிறாங்க அப்படின்ற போது அவங்க ஒரு நாளைக்கு பார்க்குற வேலை ஒன்று தானே. ஒரு நாளைக்கு ஒரு வேலை அப்படின்னா எத்தனை வேலையை பார்த்துருப்பாங்க 18 நாளில்? 18 ஒர்க்கை பார்த்துருப்பாங்க. அப்போ இதுதான் அவங்க பண்ண வேண்டிய ஒர்க்கு. கரெக்டாக? இதுதான் 18 ஒர்க்குன்றதான் அவங்க பண்ண வேண்டிய ஒர்க்கே. சரிங்களா? இப்போ கேட்குற கொஸ்டின், இருவரும் இணைந்து நெய்தால் அந்த சிலை எத்தனை நேரம் நெய்து முடிப்பார்னு கேட்குறாங்க. ரெண்டு பேர் இப்போ சேர்ந்து நேரம்னு வச்சுக்குவோம். சேர்ந்து நெய்கிறாங்கன்னா அமுதா ஒரு நாளைக்கு ஒரு வேளை, அஞ்சலி ஒரு 2 வேளை பார்க்குறாங்க. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு பார்க்குறது 3 வேளை. கரெக்டாக? ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு பார்க்குறது 3 வேலை அப்படின்ற போது மொத்த வேலை 18, மொத்த வேலை 18, ஒரு நாளைக்கு பார்க்குறது 3 வேலை அப்படின்னா டிவைட் பண்ணால் 6, 6 3 18. கரெக்டாக? 6 3 18, அப்போ 6 டேஸ். கரெக்டாக? 6 3 18, அப்போ 6 நாள் என்னது, ரெண்டு பேரும் சேர்ந்து வேலையை முடிச்சிருவாங்க. அப்போ ஆப்ஷன் ஏ.